முட்டு இங்கே இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அங்கே ஒரு முட்டு இருக்குது. இது தார் ரோடு. அந்த வண்டி நிற்கிறது தார் ரோடு. அந்த காம்பவுண்டு செவுரு வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து அது ஹை ஸ்கூல் பஞ்சாயத்து ஆஃபீஸ். இது பனமரத்துப்பட்டி. காடு ஒரே சதுரமாக தான் இருக்குது. அது இதிலிருந்து அப்படியே போய் லாஸ்ட்டு இந்த இது இதிலேருந்து அப்படியே இந்த காடு ஒரே சதுரமாக தான் இருக்குது. அப்படியே வந்து இது வரலும் அப்படியே வருது. அது இது வரலும் இது பத்தடி வழித்தடம் இங்கே ஒன்று இருக்குது. இந்த காட்டுக்கும் பொதுவான வழித்தடம், பக்கத்து காட்டுக்கு போகிறது. இது பத்தடி வழித்தடம். அது அது தார் ரோடு. இது இடம் அமைப்பு. ஒரு ஏக்கர் சில்லறை இருக்குது இடம். இந்த முட்டுலேருந்து இந்த மரத்து பத்தடி வழித்தடம். இது தார் ரோடு. பனமரத்துப்பட்டி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இது உள்ளே வரத்துக்கு நூறு மீட்ரு தான். இது பத்தடி வழித்தடம். இதுதான் அது இந்த முட்டுலேருந்து லாஸ்ட்டு அது வரலும் நமக்கும் ஒரே அளவு சதுரமாக இருக்குது. இது பனமரத்துப்பட்டி இது அதோட காம்பவுண்டு செவுரு தான் இது. அதுக்கு அப்படியே பின்பக்கம் தான் இந்த இடம். அங்கேருந்து முட்டுக்கல் அதிலிருந்து ரோடு பாயிண்ட்டு இருக்குது. அது வந்து அது ரோட்டு அகலம் அந்த மரத்து வரலும் இருக்குது. இடம் இதுதான். இது ஸ்கூல் காம்பவுண்டு செவுரு.